எவ்வளவோ நீளமான துராக்கள் இருக்கிறது எவ்வளவோ அல்லாவை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லா செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் கஃபூர் இந்த இரண்டும் அல்லாஹளுடைய பெயர்கள் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹ் ஹும்ம இன்னக அஃபு அல்லாஹ் ஹும்ம இன்னக கஃபுர் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹ்வே இன்னக கஃபுர் என்று கூறாமல் இன்னக அஃபுன் என்ற அல்லாஹ்வுடைய தூதர் இந்த லைலத்தில் கಂದ್ರுட இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கவனிங்க கஃபுர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் இஷா அல்லாஹ் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் இப்படி அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானம் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவான் நெருக்கமாக்கி கேட்பான் தாரிப்பு தம்ப கதா தாரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவிருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் ரப்லாதமின் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவான் அவன் சொல்லுவான் சொல்லுவான்றிவேன்யா அறிவேன்யா அல்லாஹ் மறைக்க முடியாது அல்லாஹு இடத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே அந்த பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் என்னை கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டு நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் அடியானை கவலைப்படாதே இன்னி சத்தர்துகா அலை கஃபித்துன்யா வனகு லக்கல்யோ இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடு என்று ஹெசாப யசீரா இதுதான் நாளை மறுமையில் அல்லா விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை மும்மிங்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யானை அல்லா துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் அழகிய சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு அப்புல்ல கேட்பான் நாம் எல்லாம் அறிந்த நபி மொழிதான் மூவரை அல்லாஹு அபுல் ஆலமின் வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் சஹீத் ஒருவர் குரானை ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷஹீதை என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாவிகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவாள் இவனை முகம் குப்ப நரகத்திலே தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக இது ஹஃபூர் ஆனால் அஃபு என்றால் அல் என்றால் மஹு நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அல்லாஹூ அஃபு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாகுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டு விடும் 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 நீக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் அல்லாஹும் இறைவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் அண்ணி எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இலையுமடைத்து விடாதே என் அல்லாஹ் உடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதச் சொல்லல்லாஹோ அழையுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்னையத்துக்குரியவகளை அல்லாஹ் ரபுலால் அமீன் இந்த புரிதலை நமக்கு தருவானாக அந்த அல்லாஹ் அல்லா அலமின் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் நாம் எல்லாம் அறியவில்லை அல்லாஹு ரபுல் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல்வாளத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகம் அலி வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன்

அல்லாவுடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அழைப்பு ஒவ்வொரு அடியார்களுக்கு உண்டு முதல் முதல்வான்கு இறங்கி வருகிறான் அது போல் தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல்வான்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த வாக்கியத்தை நமக்கு தரும்